பிரைஸ் லார்ட். மரியே வாழ்க. இன்றைக்கு அக்டோபர் மாதம் 31வது நாளில் இருக்கிறோம். இதுவரைக்கும் 30 வித்தியாசமான திருஜெபமாலையின் அணிவகுப்பு அன்னையோடு கரம் பிடித்து திருஜெபமாலை பற்றி அறிந்து கொண்டு நடந்தோம். இன்னைக்கு 31வது நாளில் இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஆனால் ரொம்ப தேவையான முக்கியமான ஜெபமாலை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது உத்திரிக ஸ்தல ஆன்மாக்களின் ஜெபமாலை, the rosary of the dead அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த ஜெபமாலை பற்றி தான் தெரிஞ்சு கொள்ள போகிறோம். ஏன் மீதி இத்தனை நாள் இல்லாமல் இந்த அக்டோபர் 31ஆம் தேதி இதை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், நம்ம நாளைக்கு நவம்பர் 1, நவம்பர் மாதம் முழுவதும் உத்திரிக ஸ்தல ஆன்மாக்களின் மாதம். அந்த மாதம் முழுவதும் நம்ம இறந்த ஆன்மாக்களுக்காக, அதாவது நம்ம குடும்பத்தில் யாரும் நினையாத ஆன்மாக்கள், நம்ம வேண்டிக் கொள்ள கடமைப்பட்ட ஆன்மாக்கள், இவங்களுக்காக எல்லாத்துக்கும் கண்டிப்பாக திருப்பலி ஒப்பு கொடுக்கணும். அதே மாதிரி சிறப்பு ஜெபமாலை ஒப்பு கொடுத்து யாரெல்லாம் உத்திரிக்க சில ஆன்மாக்களாக இருக்காங்களோ அவங்க எல்லாமே மோட்ச பாக்கியம் அடையணும்னு சொல்லி ஒப்பு கொடுக்கறதுக்கான மாதம். அதனால தான் இன்றைக்கு இது பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஜெபமாலைக்குள்ளே பார்ப்போம். நிறைய பேருக்கு இறப்புன்னாவே சொன்னாவே பிடிக்காது நம்மளுக்கெல்லாம். டெத்தா, அதை பற்றி எதுக்கு பேசணும் அப்படின்னு நினச்சிட்ருப்போம். சாவுனாவே பிடிக்காது. ஆனால் நம்ம எல்லாருமே ஒரு நாளைக்கு இறக்க தான் வேணும். அது வந்து அது தவிர்க்க முடியாது, இயலாதது. அது எல்லாருக்கும் அது உண்டு தான். ஆனால் அப்படி இறந்த பிறகு நமக்கு ஒரு வாழ்வு இருக்குன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நம்முடைய ஆன்மா எங்கே போகுதுன்னு தெரியும். நம்ம இறந்தோடனே நம்ம நினச்சிக்கிறோம், ஒன்று நரகம், இல்லைன்னா மோட்சம். அப்புறம் நம்ம எல்லாருமே நமக்கு மிகவும் பிடித்தவர்கள், நம்ம குடும்பத்தில் இறந்தவங்க, அம்மாவாக இருக்கட்டும், அத்தையாக இருக்கட்டும், அவங்க எல்லாம் என்னென்னா அவங்கெல்லாம் கண்டிப்பாக மோட்சத்தில் தான் இருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஆனால் மோட்சத்துக்கும் நரகத்துக்கும் இடைப்பட்ட ஒரு நிலை இருக்குது. அந்த நிலை தான் உத்திரிக்க ஸ்தல நிலை. அதாவது ஃபில்ட்ரேஷன் பீரியட். நம்மளை நாமே வந்து தெளிவு பெற்று தூய்மை பெற்று ஆண்டவர்கிட்ட போகிறதுக்கான நிலை. நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்து நல்ல ஒரு கிறிஸ்துவ வாழ்வு வாழ்ந்து, இல்லை நல்ல ஒழுக்கமான ஆண்டவருக்கு உகந்த மாதிரி வாழ்வு வாழ்ந்து நம்ம இறந்த போதும் சில தெரியாத தவறுகள், நம்ம புரியாத தவறுகள்லாம் பண்ணியிருப்போம். அப்போ அந்த தவறுகள்லாம் வந்து நம்ம அதுக்கு வந்து கிளியர் பண்ணாமல் மோட்சத்துக்கு போக முடியாது. ஏன்னா மோட்சங்கிறது தூய்மையான இடம். ஸோ அந்த இடத்துக்கு போகிறதுக்கு நம்மளை தூய்மைப்படுத்துகிற இடம் தான் உத்திரிக்க ஸ்தல ஆன்மாக்கள். அதாவது உத்திரிக்கிற இடம். உத்திரியன்னா நம்மளை வந்து கிளியர் பண்ணுறது, கிளென்ஸ் பண்ணுற இடம். அதனால் கண்டிப்பாக உத்திரிக்க ஸ்தலம்னு ஒரு நிலை இருக்குது. ஆனால் நம்ம நிறைய பேருக்கு அப்படியா தெரியாது, அப்படியா அதை எப்படி யார் போய் பார்த்துட்டு வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி ஒரு நிலை இருக்குது. நிறைய புனிதர்களுக்கு உத்திரிக்க ஸ்தல ஆன்மாக்கள் காட்சியே கிடச்சிருக்கு. யாரெல்லாம் உத்திரிக்க ஸ்தல ஆன்மாக்களாக இருக்காங்க, அவங்களோட அப்பாவாக இருக்கலாம், இல்லை அவங்களுடைய தம்பியாக இருக்கலாம். அந்த மாதிரி நிறைய புனிதர்களுக்கெல்லாம் வந்து மோனிகா அம்மாவுக்கு காமிச்சிருக்கிறாங்க, சென்ட் எட்மெண்ட்டு காமிச்சிருக்கிறாங்க, சென்ட் ரிச்சர்டு காமிச்சிருக்காங்க, அசிசியாருக்கு காமிச்சிருக்காங்க, ஈவன் அந்தோனியாருக்கு காமிச்சிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய புனிதர்கள், ஃபௌஸ்டின் அம்மா காமிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய புனிதர்களுக்கு உத்திரிக்கிற நிலையில் இருக்கிற ஆன்மாக்களுக்கு இது காமிச்சிருக்காங்க. இது நம்ம என்னென்னா, நம்ம ஜெபம் பண்ணி அவங்க மோட்சத்துக்கு போயிட முடியுமான்னு கேட்போம். நாம் என்ன பண்ணுறோன்னா, நம்ம குடும்பத்தில் இறந்தவங்க மோட்சத்தில் தான் இருப்பாங்கன்னு நம்ம நம்பிட்டு கொஞ்ச நாள் ஜெபம் பண்ணி திருப்பலி ஒப்பு கொடுத்துட்டு அப்படியே விட்டுருவோம். ஆனால் அவங்க வந்து உத்திரிக்க ஸ்தல ஆன்மாக்களாக இருந்தால் நமக்கு அது தெரியவே தெரியாது அவங்க அப்படி இருக்காங்கன்னு. ஸோ நம்ம என்ன பண்ணோம், அவங்களுக்காக கண்டிப்பாக திருப்பலியும் திருஜெபமாலையும் ஒப்பு கொடுத்து வேண்ட வேண்டும். அவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மோட்ச பாக்கியம் கொடுங்க ஆண்டவரேன்னு. அப்படி கொடுத்து அவர்கள் வந்து மோட்சம் போகும்போது நமக்காக அங்கே போய் பரிந்து பேசி நமக்காக வேண்டிக் கொண்டு ஆண்டவரோடு முகமுகமாய் தரிசி சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணணும் நம்மளுக்கு தெரியாது. அப்போது இது வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாருமே உத்திரிக்க சில ஆன்மாக்களுக்காக வேண்டிக் கொள்ள வேண்டிய கடமைப்பட்டு இருக்கிறோம். அப்போதான் நாளைக்கு நமக்காக நம்மளுடைய ஜென்ரேஷன் இல்லை தெரிஞ்சவங்க அவங்கெல்லாம் வேண்டுவாங்க. இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சைக்கிள் மாதிரி எல்லாமே சொல்கிறாங்க. உத்திரிக்க சில ஆன்மாக்களுக்கு வேண்டும் போது அவங்க என்ன பண்ணுவாங்களாமா, அவங்க மோட்சத்துக்கு போன பிறகு நம்ம ஆன்மாக்கள் வந்து உத்திரிக்க சில இருக்க ஆன்மாக்கள் வந்து நம்ம ஜெபம் பண்ணுங்க அப்படி இப்படின்லாம் சொல்ல முடியாது. சில டைம் வந்து நம்மளா கனவுல நினச்சிட்டு சில பிச்சைக்காரவங்களுக்கு சாப்பாடு ஆக்கி போடுவோம், அவ்வளோதான். ஆனால் கண்டிப்பாக நிறைய ஜெபம் தவம் பண்ணி உத்திரிக்க சில ஆன்மாக்களுக்கு விடுதலை கொடுக்கணும். அப்புறம் நம்மளுக்கு தெரியுமான்னு தெரியல, உத்திரிக்க ஸ்தல ஆன்மாக்களின் அன்னைன்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்க தான் இவங்க. அதாவது இந்த உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்க ஆன்மாக்களை மீட்டெடுக்கக்கூடிய அன்னை தான் இவங்க. இவங்க பேர் அவர் லேடி ஆஃப் மாலிஜான்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மம்மா இங்கே இருப்பாங்க.
இந்த பக்கம் ஒருத்தர் இருப்பாங்க, இந்த பக்கம் ஒருத்தர் இருப்பாங்க. ஒருத்தவங்க வந்து கையில் விலங்கோடு இருப்பாங்க, இன்னொருத்தர் வந்து அப்படி பார்த்துட்டு இருப்பாங்க. இதில் என்னன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், மம்மா கை இப்படி வச்சுட்டு இருப்பாங்க. அது யாருன்னா கையில் விலங்கோடு இருக்கிறவங்க, அவங்க உத்திரிக்க ஸ்தல ஆன்மாக்களாக இருப்பவர்கள். இந்த பக்கம் குழந்தை சேசுவும் ஒரு கையில் ஒரு கிரீடத்தை வச்சுட்டு அப்படியே வந்து இன்னொருத்தரும் கொடுப்பாங்க, ஒருத்தவங்க இப்படி இருப்பாங்க. அவங்க யாருன்னா அவங்க தான் நம்ம. நாம் வந்து உத்திரிக்க ஸ்தல ஆன்மாக்களுக்காக வேண்டிக் கொண்டா நமக்கு சில சிறப்பான ஆசீர் கிடைக்கும். நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக அந்த ஜட்ஜ்மெண்ட் இதில் வந்து நம்ம நேராக வந்து மோட்சத்துக்கு பண்ணக்கூடிய சில பலன்கள்லாம் கிடைக்கும். அதனால தான் சேசு குழந்தையே அவங்களுக்கு யாரெல்லாம் உத்திரிக்க ஸ்தல ஆன்மாக்களுக்கு வேண்டுறாங்களோ அவங்களுக்கு கிரீடத்தை கையில் வச்சிட்ருக்காரு. இதுதான் அந்த ஜெபமாலை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கருப்பாக இருக்கும் அந்த ஜெபமாலை. பார்த்தீங்கன்னா இந்த ஜெபமாலை தான் உத்திரிக்க ஸ்தல ஆன்மாக்களின் ஜெபமாலை. கருப்பாக இருக்கும். அது என்ன கருப்பாக இருக்குது அப்படின்னா, நம்ம வந்து பாவத்தோட கிளென்ஸ் ஆகாமல் உத்திரிக்க ஸ்தல ஆன்மாத்துக்கு போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே போய் அதுக்கெல்லாம் வந்து நமக்காக இங்கே வந்து பரிந்துரை ஜெபம் பண்ணி பூச ஒப்பு கொடுத்து ஜெபமாலைகள்லாம் சொல்லும்போது அந்த கருப்புலேருந்து மாறி கிரே ஆகுது. அதாவது நம்ம பாவங்கள்லாம் சுத்திகரிக்கப்பட்டு கிளென்ஸ் ஆகி கரெக்ட் ஆகுது. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா பியோர் ஒயிட். அப்போது அதுக்கப்புறமா கம்ப்ளீட் வெண்மையாக பாவமெல்லாம் சுத்தமாக ஆகி ஒன்றுமே இல்லாமல் தூய்மையாக ஆண்டவர்கிட்ட மோட்சத்துக்கு போயிடுவோம். அதுதான் இந்த ரோசரியோட இது. அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சாப்லெட் இருக்குது. அதாவது ஜெத்ரூத்தம்மான்னு ஒருத்தவங்களுக்கு பிறந்த செயின்ட் ஜெத்ரூத்னு ஒருத்தவங்களுக்கு வந்து உத்திரிக்கஸ்ல ஆன்மாவின் காட்சியே கிடச்சிது. அதாவது அவங்க சொல்கிறாங்க, ஒரு ஜெபம் இருக்குது, இட்டர்னல் ஃபாதர், அதாவது பிதாவே, இயேசுவின் விலையேற பெற்ற திருரத்தமே, இன்று உலகத்தில் ஒப்பு கொடுக்கப்பட்டும் அத்தனை திருப்பலிகளும் உத்திரிக்க சில ஆன்மாக்களுக்காக நாங்கள் ஒப்பு கொடுக்குறோம், உமது திருரத்த விலையேற பெற்ற திருரத்தத்தைன்னு சொல்லி அந்த ஒரு அழகான ஒரு ஜெபம் இருக்குது. அது பாருங்கள், இட்டர்னல் ஃபாதர் ஆஃபர் the most precious பிளட்லாம் இருக்கும். அது ஒரு முறை சொன்னால் 100 ஆன்மாக்கள், அதாவது அந்த அம்மா ஜெத்ருத்தம்மா சொன்னது வந்து ஒரு முறை சொன்னால் 1000 ஆன்மாக்கள் உத்திரிகஸ்ல ஆன்மாக்கள்லேருந்து விடுதலை பெற்று மோட்சத்துக்கு போவாங்கன்னு. ஆனால் நம்ம வந்து 1000 கூட நினைக்க வேண்டாம். ஒரு தடவை அந்த ஜெபமாலை எடுத்து அந்த ஜெபத்தை சொன்னோம்னா 100 ஆன்மாக்கள் போனால் போதுமே. யோசிச்சு பாருங்க. அதனால இந்த உத்திரிக்க ஸ்தல மாசத்துல நம்ம 31வது நாள்ல இருக்கோம். அடுத்த மாதத்திலிருந்து டெய்லி அதாவது ஒரு நாள் எடுத்துக்கணும். இன்றைக்கு நம்ம குடும்பத்தில் மரணிச்ச ரொம்ப நெருக்கமான உறவாக இருந்தால் அவங்க பேர் சொல்லி, அவங்க உத்திரிக்க சில ஆன்மாக்களாக இருந்தால் அவங்க விடுவிக்கப்படணும்னு சொல்லிட்டு இந்த ஜெபத்தை சொல்லணும். அப்புறம் ஒரு ஜெபமாலை ஒப்பு கொடுக்கணும். அப்புறம் அடுத்த நாள் யாரும் நினையாத ஆன்மாக்கள் உத்திரிக்க சில ஆன்மா இருந்தால், அதுக்கு அடுத்த நாள் நம்ம குடும்பத்தில் மறிச்ச ஆன்மாக்கள் யாரெல்லாம் உத்திரிக்க சில ஆன்மாக்கள் அவருக்காக இருக்காங்க இந்த ஜெபம் சொல்லணும். அப்புறம் நம்ம வேண்டிக் கொள்ள கடமைப்பட்ட உத்திரிக்க சில ஆன்மாக்கள், அப்புறம் நம்மளுடைய ஞான பெற்றோர்கள் இல்லை நமக்கு உதவி செய்தவர்கள் அவர்களுடைய ஆன்மாக்களை உத்திரிக்க, இப்படி ஒவ்வொருத்தரையாக சொல்லி சொல்லி டெய்லி இந்த ஜெபமாலையை பக்தியோடு சொல்லும்போது யோசிச்சு பாருங்களேன், ஒரு நாளைக்கு 100 ஆன்மாக்களை விடுதலை செஞ்சால் 30 நாள் எத்தனை ஆயிரம் ஆன்மாக்களை விடுதலை செய்யலாம். நம்ம நினச்சிக்கிட்டா சும்மா நம்மளுக்கு என்ன ஒன்று, அந்த மாதிரி விடுதலை செய்யும்போது நிறைய அற்புதங்களும் அதிசயங்களும் ஆசிர்வாதங்களும் கிடைக்கும். மோட்சத்திலிருந்து நமக்காக பரிந்து பேசி சில தடைப்பட்ட போன காரியங்கள்லாம் இருக்கும். நம்மளுக்கே என்ன தடைன்னு தெரியாது. சில பிளாக்ஸ் இருக்கும், சில ஹிண்டரன்ஸ் இருக்கும். அதெல்லாம் சரிப்படுத்தக்கூடிய வல்லமை அவங்ககிட்ட இருக்கு. அதே மாதிரி நவம்பர் மாதம் நீங்கள் வீட்டில் செஞ்சு இல்லாதவங்களுக்கு கொண்டு போய் சாப்பாடு கொடுங்க, தண்ணி கொடுங்க, பழங்கள் கொடுங்க. அதாவது அதெல்லாம் வந்து உத்திரிக்க சில ஆன்மாக்களை வெளியே கொண்டு வரணும்னா ஜபம் தபம் பரிகாரம் மூலியமாக தான் கொண்டு முடியும். தானம் செய்யுங்க. அதாவது உணவு, சாப்பாடு இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க. நம்ம எவ்வளோ வேஸ்ட் பண்ணுறோம் சாப்பாடை, அதெல்லாம் இல்லாமல் வெளியே கொண்டு வர்றதுக்கு நம்ம அந்த மாதம் முழுவதும் ஒப்பு கொடுப்போம். அதனால தான் இந்த அக்டோபர் மாதம் 31வது நாளில் நம்ம இந்த நவம்பர் மாதம் முழுவதும் இந்த உத்திரிக்க சில ஆன்மாக்களோடு பயணிக்கணும், அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும்னு தான் நம்ம இப்போது இந்த கீழே பார்த்தீங்கன்னா இங்கே படங்கள்லாம் ரொம்ப அழகாக சித்தரிக்கும். கீழே வந்து நரக நெருப்பில் வந்து எல்லாம் எரிஞ்சிட்ருப்பாங்க, எல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. மேலே உத்திரிக்க ஸ்தல நிலையாக இருக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மோட்சம். நம்ம வந்து இப்போது உத்திரிக்க ஸ்தல நிலையில தான் இருப்போம். ஆனால் இரக்கத்தின் அரசர் சொல்கிறாரு, ஃபௌஸ்டின் அம்மாவுக்கு காமிச்சுல நான் வந்து கண்டிப்பாக நரகத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி தீர்க்கமான ஒரு நல்ல வாழ்வு வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி ஃபௌஸ்டின் அம்மா திருக்காட்சியில் சொல்கிறாங்க. நாமும் இந்த அன்னையை கரம் பிடிச்சுப்போம். நம்ம குடும்பத்தில் நிறைய பேர் இறந்துருப்பாங்க, நமக்கு பிடித்தமானவர்கள், பிரியமானவர்கள், அன்பானவர்கள். நம்ம அம்மாவாக இருக்கலாம், அத்தையாக இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய பேர் இறந்துருப்பாங்க. அவங்களையெல்லாம் வந்து நம்ம இந்த மாதம் முழுவதும் ஒப்பு கொடுத்து அவங்களுக்காக வேண்டிப்போம். ஏன்னா நம்மளுடைய ஜெபம் அவங்களுக்கு ரொம்ப தேவைப்படும். அதனால் நம்ம வேண்டிட்டு அவங்களுக்காக வேண்டும் போது அந்த ஆன்மா நம்மளுக்காக மோட்சத்தில் போய் நம்மளுக்காக பரிந்து பேசுவாங்க. ஸோ நம்ம எல்லாருமே இந்த நாளில் நம்மளுக்கு நெருக்கமான உறவுகள், பாசமானவங்க யாராவது இறந்துருந்தாங்கன்னா இப்போ இந்த அம்மாட்ட வந்து அவங்கள ஒப்பு கொடுங்க. அவங்க உத்திரிக்க ஸ்தல ஆன்மாவாக இருந்தாங்கன்னா நம்ம ஜெபத்தின் மூலியமாக அவங்களுக்கு விடுதலை கிடைச்சி அவங்க மோட்சம் போய் நம்மளுக்காக வேண்டி பரிந்து பேசுவாங்க. அதனால் எல்லாருமே இதை பார்த்து ஜெபம் பண்ணுவோம். அக்டோபர் மாதம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி ஜெபமாலை இது நாள் வரைக்கும் தான் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம இத்தனை நாள் பண்ணோமேன்னு சொல்லி விட்டுறாதீங்க. கண்டிப்பாக 31ஆம் தேதிக்கு அப்புறம் நாளையிலிருந்து தினமும் இந்த உத்திரிக்க ஸ்தல ஆன்மாக்களுக்காக நம்ம வேண்டிக் கொள்வோம். பெரிய பெரிய கிஃப்ட்ஸை, பரிசுகளை வாங்கி கொள்வோம். God bless you all. மரியே வாழ்க. Mamma loves you all.